Hello everyone, இதுவரைக்கும் எமது BIT TRIGGER YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியான நோட்டிஃபிகேஷன்ஸ்களை பெற்றுக்கொள்வதற்கு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஓகே, இந்த கேள்வி வரைவுகளோட சம்பந்தப்பட்ட கேள்வி. இதே போல வரைவு கேள்வி, இதே போன்ற ஒரு கேள்வி வந்து இப்ப ரெண்டு மூணு தினங்களுக்கு முதல் நடந்த சட்டக்கல்லூரி எக்ஸாம்ல வந்த கேள்வி, இதே போல கேள்வி. சரியா? சரி, அப்ப இந்த கேள்வி புதுசா தான் அறிமுகப்படுத்தி இருந்தாங்க. சம்டைம் இதே மாதிரி கேள்வி உங்களுக்கு கேட்கலாம். இதுவரைக்கும் நடந்த எக்ஸாம்ல இப்படி கேள்வி வரல, வரைவு கேள்வி புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட கேள்வி டைப் ஒன்றுது. சரியா? சம்டைம் உங்களுக்கும் இதே மாதிரி கேள்வி போடலாம், இல்ல அதே கேள்வி திருப்பி தூக்கி போட்டாலும் போடலாம். சோ நீங்க ஃபர்ஸ்ட்டுக்கு இந்த கேள்வி வரைவுகளுக்கு கூட சில ஐடியாக்கள் எடுத்துக்கொள்ளணும், எடுத்தாதான் இந்த கேள்வி செய்யலாம். சரியா? ஓகே, இதுல பாருங்க, வரைவு ஏ, வரைவு B, C, D, E, F எல்லாம் இருக்கு. சரியா? அப்ப நாங்க எப்படி இதுக்கு ஆன்சர் வரும்னு பார்த்துட்டு ஒவ்வொரு வரைவுக்குமான சந்தர்ப்பங்கள் எதுவும் இருக்கான்னு சொல்லி பார்ப்போம். இப்ப ஆறாவது கேள்வி பாருங்க. சரி, அஞ்சாவது கேள்வி. தரையிலிருந்து பந்தொன்றை மேல் நோக்கி எறிந்து மீண்டும் பந்து தரையினை வந்தடையுது, என்ன வரைவு வரும்?
C.
C. B sir.
C B அதாவது ஓகே, தரையிலிருந்து பந்தொன்றை மேலுக்கு எறிகிறாங்களா? எறியும் போது என்ன நடக்குமாண்டா, வேகம் கூடுமா குறையுமா?
கூடும்.
குறையும்.
கூடி குறையும்.
ஓகே, கூடி குறை.
குறை.
ஏன்னா திருப்பியும் வருது தானே. சரியா? இப்ப தரையிலிருந்து பந்து எறியும் போது வேகம் பெஸ்ட்டுக்கு என்னையும் வேகம் கூடிக்கொண்டு போகும். ஒரு கட்டத்துல என்ன குறைஞ்சி திருப்பி என்னையும் திருப்பி கீழே வரும். சரியா? அப்ப வேகம் என்னையும்டா ஃபர்ஸ்டுக்கு நல்லா கூடிட்டு போகும், ஒரு குறிப்பிட்ட லிமிட்டுக்கு கூடும். சரியா? கூடிட்டு போகும். குறையும்னா கொஞ்சம் கொஞ்சமா குறைய தொடங்கும். அந்த வேகம் அப்படியே போயிட்டு சரியா கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சி இந்த இடத்துல, இந்த இடம் வந்து அதி உயர் புள்ளி என்று சொல்லுவாங்க. இந்த இடம் வந்து அதி உயர் புள்ளி என்று சொல்றது வேகம். அந்த இடத்துல என்ன வேகம் வேகம் இல்லாம போகுமா? சரி, வேகம் இல்லாம போயிட்டு திருப்பி என்ன வேகம் திருப்பி கூடிக்கொண்டே வரும். கீழ் நோக்கி வருகிற வேகம் கூடிக்கொண்டே வரும். சரியா? இதுக்கு வரைவு எப்படி வரும்? இந்த கீர்னா எப்படி இது வரும்?
C.
சி தான் வரும். சரியா? அப்ப பொதுவாக வேகம் கூடி குறைஞ்சி அங்கால திருப்பி கூடும். சரியா? திருப்பி குறைஞ்சிருந்து கூடிக்கொண்டே போகும். அப்ப பொருத்தமான வரைவு சி. சரியா? அப்ப சிய கொடுங்களா? அதாவது சீரற்ற விதத்துல கூடி சீரற்ற விதத்துல அங்கால குறைஞ்சு கொண்டு போகும். சீரான சீரற்ற விதத்துக்கு இப்படி வளைவு வரும், சீரான விதத்துக்கு நேர்கோடு வரும். சரியா? சிய கொடுங்க, சி. ஓகே, அடுத்த கேள்விக்கு வாங்க. வாகனம் ஒன்று ஒவ்வொரு மணித்தியாலத்துக்கும் வேக வேகத்தினை அதிகரித்துக் கொண்டிருத்தல்.
C.
Chia?
A A A A sir.
ஏயா?
A.
A.
ஒவ்வொரு மணித்தியாலத்துக்கும் வேகத்தை அதிகரிச்சு கொண்டே இருக்கிறார். சரியா? அதாவது இங்க ஒரு Word வேர்டு ஒன்று மிஸ் ஆயிருக்கு.
A.
என்னன்னா சீரான விதத்தில் அதிகரிக்கணும் வரணுமா? ஒவ்வொரு மணித்தியாலத்துக்கும் வேகத்தினை அதிகரித்துக் கொண்டிருத்தல் என்றது சீரானதாக அதிகரிச்சு கொண்டிருக்கணும் என்று வரணும். சரியா? அப்படி வந்தா இது வரும் ஏ.
எஃப் வரும்.
ஏ ஏ கூட்டிட்டு போது பாருங்க.
ம். ஏ.
சி சி
ஆம்.
Yes, sir.
சரியா?
அப்ப ஈயோ வார சார்?
விளங்கல.
இ வரலையா சார்?
ஈயா?
இ.
இல்ல, பி வராது. அதிகரிச்சு கொண்டிருக்கிறது, குறையுது, கூடி குறையுது.
ஓ அண்ணா. Right, okay sir.
சீராதானே எஃப் வரும் என்ன சார்?
ஏதான் வரும்.
ஏ.
ஏன்னா இதான் ஏதான் கூடிட்டு பாருங்க பாருங்க, இப்படி கூடிட்டே போகுது பாருங்க, இல்லையா?
ஏ இல்ல சார், நீங்க அந்த கேள்வி மாறி வந்திருந்தான்னு சொன்னீங்க சார்.
ஓ, சீரான போடுங்க. சரி, அது வரலாட்டி மேதான் கொடுக்கணும்.
ஆ சார்.
ஆனா கேள்வியை மிகவும் திருத்தமா மாத்திரம்னா சீரான என்ற வார்த்தையை நீங்க சேர்த்துக் கொள்ளுங்க. சரியா? வாகனம் ஒன்று ஒவ்வொரு மணித்தியாலத்துக்கும் வேகத்தினை சீராக அதிகரிச்சு கொண்டிருத்தல் என்று வரணும். இந்த வேகத்தினை என்ற இடத்துல சீராக என்ற ஒரு வார்த்தையை எழுதி வச்சுக்கோங்க. சரியா? சரி, ஓகே. ஏ கொடுங்களா? ஏ. ஏழாவது கேள்வி. குறித்த தவளை ஒன்று இரண்டு நிமிடத்தில் நாலு மீட்டர் தூரமும். சரியா? தவளை ஒன்று இரண்டு நிமிடத்துல டூ மினிட்ஸ் நாலு மீட்டர். ஓகே, மினிட்ஸ். ஓகே, எம்என் போடுவோம், இப்படி போடுமா, ரவுண்டு போடுவோம். இது நாலு மீட்டர், நாலு போடுவோம். அடுத்தது மூணு நிமிடத்தில் சரியா ஒன்பது மீட்டரும் நாலு நிமிடத்தில் சரியா, பதினாறு மீட்டரும் சரியா நீள இடைவெளிகள் மரம் ஒன்றில் ஏறுது. என்ன தொடர்பு சொல்லுங்க அவங்க? ஆக்சுவலா என்ன தொடர்பு? ரெண்டுக்கு நாலுக்கு என்ன சம்பந்தம்?
வர்க்கமூல தொடர்பு.
ஓகே, ரெண்டு வர்க்கம் தான் இந்த நாலு. சரியா? இது
வர்க்கம் கணம்.
மூன்று வர்க்கம்.
கொடுத்துருக்க எல்லாமே வர்க்கமூல தொடர்பு தானே?
எல்லாமே வர்க்கம். ஓ, வர்க்க தொடர்பு. இது நாலு வர்க்கம் பதினாறு.
நாலு.
சரியா? வர்க்க தொடர்பு. இப்ப வர்க்க தொடர்பு வரும்னு சொன்னா நாங்க என்ன ஆன்சர் கொடுக்கலாம்? வர்க்க தொடர்பு
ஏ வரும் சார்.
ஏவா?
அந்த வரைவை கொஞ்சம் காட்டுங்களேன்.
ஏ வரும் சார்.
ஓகே, பாப்போம். வரைவை பாருங்க. வர்க்க தொடர்பா இல்ல வர்க்க தொடர்பு எது? ஏயா? அதாவது நீங்க கிரேட் டென்ல படிச்சீங்களா?
ஈ வரும் என்ன?
அதாவது
இ இ
y சமன் எக்ஸ் வர்க்கம் இப்படி ஒரு வரைவு படிச்சீங்களா? படிச்சீங்களா?
யா இல்ல சார்.
ஓ,
சரி, சார்புகள்.
சார்பு. சரி, இதுக்கு பெருமானங்களை போட போட இதுல வர்க்கம் போகுது. இந்த ஒன்றுன்னு சொன்னா ஒன்னின் வர்க்கம், ரெண்டுன்னா ரெண்டின் வர்க்கம், மூணுன்னா மூணின் வர்க்கம், நாலுன்னா நாலின் வர்க்கம், இப்படி போயிட்டு இருக்கும் தானே. இந்த வரைவு தான் y சமன் எக்ஸ் வர்க்கம்.
ம்.
இதுக்கு வரைவு எப்படி வரும்னா இப்படி வரும், பரவளைவு மாதிரி வரும், இப்படி வரும், இப்படி போகுமா?
பரவளைவு மாதிரி வரும்.
இதுக்கு கிராஃப்க்கு இருந்தீங்கன்னா இப்படிதான் போகும். சரியா? ஓகே, அப்ப என்ன ஈயா?
ரைட்.
இ இ.
இ.
சரியா?
இ.
இ வருமா? இ. சரி, இப்ப அடுத்ததுக்கு என்ன மாதிரி?
F வரும்.
F F.
எப்பா கடந்த பத்து வருடத்துக்கு மேலாக இலங்கை சனத்தொகையில் சிங்கள சதவீதம் எழுபத்தி ரெண்டு வீதமாக மாறாமல் காணப்படுது. சரியா? தொடர்ச்சியா பத்து வருஷமா சிங்கள சனத்தொகை மாறும்.
F sir. அது மாறாம போறது.
ஓகே, அப்படியே போகுது நேரா, அது போடாதீங்க. அதாவது ஆண்டுகள் கீழே ஆண்டு வரக்குள்ள இது மேலுக்கு இந்த வைஎச் சதவீதம் கீழுக்கு ஆண்டு எடுத்தோம்னு சொன்னா ஆண்டு போ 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 மாறாமலே இருக்கு. அப்ப ஒரே நேர்கோடு வரும். சரியா? அது எஃப். சரியா? விளங்குதான் இப்ப கன்செப்ட்? ஓகே, அந்த வரைவு சம்பந்தமான கன்செப்ட் விளங்குதான் உங்களுக்கு?
ஓ சார்.
ஓ சார். ஓ சார்.
ஓம் சார்.
ஈஸியான கன்செப்ட் தான். ஆனா இந்த முறை law college exam எழுதின ஸ்டூடெண்ட்ஸ் வந்து குழம்பிட்டாங்க. நிறைய பேர் வந்து கோட்டை விட்டாங்க இந்த கேள்வி. சரியா? இது படிப்பிச்சு கொடுக்கல, இந்த பகுதி நான் உண்மையில படிப்பிச்சு கொடுக்கல. அதாவது எதிர்பார்க்கப்படாத பகுதி ஒன்று. சரியா? இப்படி கேள்வி கேட்பாங்கன்னு எதிர்பார்க்கப்படாத பகுதி. சரியா? இப்ப இந்த பகுதியில கேள்வி கேட்கப்பட்டிருக்கத்தால நாங்க இதையும் பார்க்கத்தாமே இருக்கும். சம்டைம் இதுல ஒரு கேள்வியை தூக்கி போடலாம். சரியா?
ம்.
சார்.
ஓ சொல்லுங்க.
பீட வரைவு வந்து வரக்கூடிய சந்தர்ப்பம் ஒன்று எக்ஸாம்பிளுக்கு சொல்லலாமா?
எக்ஸாம்பிள் ஓகே. சரி, வீத வரைவார சந்தர்ப்பம் என்னன்னு சொன்னா, ஒரு வேகம் வந்து சீராக, ஒரு வாகனம் ஒன்ற வேகம் சீராக கூடி சீராக குறைதல். சரியா?
அப்ப டி
டி எப்படி வரும்? குறைஞ்சு கொண்டே போறது.
சீரான குறைவு.
சார் அந்த சார் அந்த பி சார் அந்த பி
தொடர்ந்து குறைஞ்சிக்கிட்டு வர்றது.
அதாவது எப்படி என்னமுன்னா, எப்படி டி எப்படி சொல்லலாம்டா, சரியா?
புரியுது
உங்களோட வங்கி கணக்கில் உள்ள பணம் சரியா சீராக குறைஞ்சு கொண்டு போற அப்படின்னு வரலாம். உதாரணமா உங்களோட வங்கி கணக்குல சில சந்தர்ப்பம் வரும் அப்படின்னா, உங்களோட வங்கி கணக்குல பணம் இருக்கி, சரியா, நீங்க சேமிப்பு இல்லை, அதாவது நீங்க பணம் டிபாசிட் பண்ணல, விட்ரோல் பண்ணிட்டே வாரீங்க. சரியா? அப்ப சீராக விட்ரோல் பண்ணிட்டே வாரீங்க. அதாவது ஒரு ரெண்டு நாளைக்கு ஒருக்கா அல்லது அஞ்சு நாளைக்கு ஒருக்கா, சரியா, பத்தாயிரம் ஐயா பத்தாயிரம் பதினாயிரம் பத்தாயிரம் அதாவது அந்த குறிப்பிட்ட ஓர்டர்ல பத்து பதினாயிரம் இருபதாயிரம் இந்த ஓர்டர்ல எடுத்துக்கொண்டே வாரீங்க. அதாவது சீரான முறையில குறைஞ்சு கொண்டு போறது. சரியா? அதாவது இந்த வரைவுல பி வரைவுல இந்த சின்ன பார்ட் அப்படியும் எடுக்கலாம், அல்லது குறித்த வாகனம் ஒன்றின் வேகம் சரியா சீரான சீராக குறைந்து கொண்டு செல்லல் அப்படின்னு வரலாம். சரியா? குறித்த வாகனம் ஒன்றின் வேகம் சீராக குறைஞ்சு கொண்டு போறன்னு வரும்.
சார் அந்த பி அந்த பந்து அடிக்கிற மாதிரி வரும் தானே சார்?
நிறைய சிச்சுவேஷன் எடுக்கலாம் இந்த வரைவு.
அதுக்கு வந்து
சரியா?
குறித்த வாகனம்னு சொல்றதுக்கு பதிலா சீரான வேகத்தில் செல்லும் வாகனம்னு சொல்லலாதா?
எப்படி சொல்ல போறீங்க?
குறித்த வாகனம்னு சொல்றதுக்கு பதிலா சீரான வேகத்தில் செல்லும் வாகனம்னு சொல்லலாதான்னு கேட்டேன்.
அப்படின்னு சொல்லலாம், பிரச்சனை இல்லை. சீரான வேகத்தில் செல்லும் வாகனம் என்று சொல்றதை விட வேகம் படிப்படியாக குறைஞ்சு கொண்டு போறது
ஏன்னா குறி ஏன்னா குறித்த வாகனம்னு சொல்றப்ப ஆரம்பத்துல இருந்து குறைஞ்சிருந்துல கூடிக்கிட்டு வரும்.
அப்படி இல்லை. யார் சொல்லி தந்த உங்களுக்கு அப்படி?
இல்ல அது ஒரு சந்தேகமா தான் இருக்கு.
அப்படி இல்ல இல்ல குறித்த வாகனம் அப்படி இல்லை. ஏதாச்சும் ஒரு வாகனம், அதுதான் குறித்த வாகனம். குறித்த வாகனத்துக்கு மீனிங் என்னன்னு சொன்னா ஏதாச்சும் ஒரு வாகனம், அதான் குறித்த வாகனம். சரிங்களா?
அந்த ஒரு வாகனம் வந்து ஆரம்பத்துல இருந்து குறைஞ்ச வேகத்துல இருந்து கூடிக்கிட்டு இருக்கும்.
அப்படி இல்ல, அப்படி எடுக்கக்கூடாது. இப்ப வாகனம் வந்து ஓடிக்கொண்டிருக்கு. சரியா?
ஓ.
இப்ப ஆரம்பத்துல இருந்தே நீங்க யோசிக்க கூடாது. வாகனம் வந்து ஆரம்பத்துல இருந்து யோசிக்க கூடாது. இப்ப வாகனம் வந்து ஓடிக்கொண்டிருக்கி வேகத்தை சடிதியா குறைச்சி கொண்டு போற விஷயம் முடியும். அதாவது குறித்த இயங்குற வாகனம் ஒன்று வேகத்தை சரியா வேகத்தை என்ன சடிதியாக குறைத்து கொண்டு போதல் அப்படின்னு சொல்லலாம். அது அல்லது அமரு முடுகல்னு சொல்லலாம்.
ஆஹா.
அமரு முடுகல், அமரு முடுகல் படிச்சீங்களா?
ஆறு மூடுகள் அமர் மூடுகள் தானே?
ஓ, அமரு முடுகல், அமரு முடுகல் என்றதும் இதான். சரியா? வாகனம் உண்டு அமரு முடுகல், அமரு முடுகிறது என்று தந்தாங்கன்னா இது ஆறு முடுகல் என்று சொன்னா வேகம் வந்து கூடிட்டு போறது, அது இது, அது ஒரு பகுதி இது.
கூடிக்கிட்டு பாரு.
சரியா? இது வந்து ஆறு முடுகல் என்று எடுக்கலாம். சரியா? இது ஆறு முடுகல் என்று எடுக்கலாம். சரியா? இது அமரு முடுகல் என்று எடுக்கலாம். சரியா? அப்படின்னு சொல்லலாம்.
சரி சரி.
சரியா? நான் ஒன்று ரெண்டு சந்தர்ப்பம் தான் சொல்லிக்கிறேன், நிறைய சந்தர்ப்பம் வரும். இதுதான் வரும் இல்லையா, நிறைய சந்தர்ப்பம் இருக்கு இதுல. சரியானே? ஓகே. இப்ப சில கிராஃப் இப்படி ஒரு கிராஃப் வரும், இப்படியும் ஒரு கிராஃப் வரும். இது என்னது?
இதுக்கு வந்து உதாரணமா விமானத்தை எடுத்துக்கலாம் இல்லையா?
என்னத்தை எடுக்க போறீங்க?
விமானம்.
விமானமா?
ஓ,
சீர் சீரா அதிகரித்து ஓய்வடைஞ்சு சீரா குறைகிறது சார்.
ஒரே நேர்வடையாச்சு சீராக குறையிறது.
ஓய்வடைகிறல்ல, ஓய்வடைகிறன்னா கீழுக்கு வருமே. சரியா?
ஓய்வடைறதுல சீரான வேகத்துல சென்று.
அதாவது சீரான சீராக அதிகரிச்சு, சரியா, மாறா வேகத்தில் சென்று சீராக குறைவடையும்.
மாறா வேகத்தில் சென்று.
சரியா? சீராக குறைவடைந்து ஓய்வுக்கு வருதல். சரியா?
அதுக்கு ஒரு உதாரணம்.
பொதுவா ஒரு வாகனம் இயங்குற அப்படித்தானே? சரியா? பொதுவா வாகனங்கள் இயங்குற அப்படித்தான். சரியா? நீங்க எந்த ஒரு வாகனம் எடுத்தாலும் ஆரம்பத்துல பூஜ்ஜியத்துல இல்லை, நீங்க வேகத்தை கூட்டிக் கொண்டு போவீங்க, புறம் அந்த வேகத்திலே கொஞ்சம் குறிப்பிட்ட நேரத்துக்கு போவீங்க, புறம் நீங்க வேகத்தை குறைச்சு கொண்டு ஓய்வுக்கு வருவீங்க.
ஆ சரி சரி.
சரியா? அப்படி நிறைய கிராஃப் இருக்கு. சரியா? நாங்க பாப்போமே, இதான் முக்கியமா கிராஃபோட சம்பந்தமான விஷயங்களை டச் பண்ணிக்கோம். சரியா? சரி, அப்ப ஃபியூச்சர்ல பார்ப்போம். வேற கேள்விகள் அப்படி வேற ஐடியாக்கள் வேற கேள்விகள்னா அடுத்தடுத்த கிளாஸஸ் நாங்க போட்டு பார்ப்போம். சரியா? ஏன்னா இதுக்கு முக்கியத்துவம் இந்த கேள்வியை போட்டேன்னு சொன்னா எக்ஸாம்ல வந்திருக்கபடியால உங்களுக்கு சிலவளை தூக்கி போடலாம். சரியா? பரீட்சை திணைக்களம் தான் இந்த பேப்பர் செட் பண்ணாங்க. சரியா? அவங்க தான் செட் பண்ணுவாங்க. அப்ப அவங்க ஏற்கனவே செட் பண்ணி இந்த பேப்பர்ல கேள்விகளை தூக்கி போடுற சில வேலைகள். சரியா?
ம்.
அப்ப நாங்க எதுக்கு ரெடியா இருந்தா சரி. சரி, எல்லாத்துக்கும் சந்தர்ப்பம் சொல்லிட்டு தானே இல்லையா? சந்தர்ப்பம் எல்லாத்தையும் சொன்னா A B C D E F எல்லாம் சொல்லிட்டு தானே?
ஆம் sir. ஓ.
ஓகே.